AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 12ஆம் தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் மேஷராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை இந்த 52 நாட்களும் மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மேஷங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷராசிக்குள் அசுபதி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக மேஷராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, வீரம் செறிந்தவர்கள், தைரியத்திற்கு பெயர் போனவர்கள் பாருங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல் பஞ்சுவாலிட்டி உடையவர்கள், எடுத்த காரியத்தை விரைவாக முடிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். முன்வைத்த காலை பின்வைத்து பழக்கமில்லை மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் அதிகார பதவியில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்கும், இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். பாருங்க, செவ்வாய் பகவான் பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் பாருங்க செவ்வாய் பகவான். அதே போல் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவர் இந்த செவ்வாய் பகவான். ஒருவர் அதிகார பதவியில் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் இராணுவத்தில் மிகப்பெரிய தளபதி ஆகணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணுங்க. அதாவது இன்னும் சொல்லப்போனால் போலீஸு, இராணுவம், அதே போல் தீயணைப்புத்துறை போன்ற யூனிஃபார்ம் சார்ந்த துறைகளுக்கு செவ்வாயினுடைய வலு கட்டாயம் அவசியம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீதித்துறையில் பாருங்கள், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க, அதாவது நீதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க ஜாதகத்தெல்லாம் செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் தான் அவர்கள் அந்த துறைக்கு செல்ல முடியும், அவ்வளோ பெரிய உயரத்தை எட்ட முடியும். அதே போல் பொறியியல் வல்லுநர்களாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் ஒருவர் சாதிக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் பாருங்கள், இளைய சகோதரக்காரகன் அப்படின்னா செவ்வாய் தான். அதே போல் ரியல் எஸ்டேட் ஒருவர் பண்ணணும் அப்படின்னா அதில் நிறைய சம்பாதிக்கணும்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். ஒருவர் விளையாட்டுத்துறையில் ஜெயிக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். மருத்துவத்துறையில் சர்ஜன், அதாவது அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட பாருங்கள் துறையில் அதிகமாக ஒரு யோகத்தை அனுபவிக்கணும், அதில் நல்ல பெயர் புகழோடு வாழணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன். அப்போ அறுவை சிகிச்சைக்கு காரகம் உள்ளவர் பாருங்கள் செவ்வாய். அதே போல் செவ்வாய்க்கு வேறு பெயர்கள் உண்டு. மங்களன், குஜன், பௌமன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான்.
சரி, செவ்வாய் பாருங்கள் ஜாதகத்தில் பலமாக இருப்பது அவசியம். அதே போல் பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 6-7 மாதமாக செவ்வாய் பகவான் பாருங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ரொம்பவே வீக்காக இருந்தார், அதாவது நீச்சமாக இருந்தார். அதாவது இன்னும் சொல்ல போனால் 2024 நவம்பர் மாதத்துலேருந்தே செவ்வாய் ரொம்ப பலவீனமாக இருக்கிறாருங்க. பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு அதிபதியாக உள்ள செவ்வாய். அப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே மேஷராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனை இருக்குங்க. இந்த ஜூன் 6ஆம் தேதி வரையும் பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், உங்களை பிடித்த கஷ்டங்கள் மாறும். இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதி பாருங்கள், ராசிக்கு அதிபதி கோணமேறி 5ஆம் இடத்துல வலுவாக அமர்றார். அப்போ ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 6-7 மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை, உத்தியோகத்தில் தேவையற்ற இடமாற்றங்கள், உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் தொல்லை, வேலை பளு, அலைச்சல், ஒரு சிலர் உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இருந்திருக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு. 2024 நவம்பர்லேருந்தே பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி வீக்காக தான் இருக்கிறார், ரொம்ப பலவீனமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சொந்த தொழிலில் பிரகாசிக்க முடியாத ஒரு நிலை பாருங்கள், சரக்குகள்லாம் தேங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குங்க தற்போது. அப்போ இந்த நிலை எப்போ மாறுது அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து பாருங்கள், உங்களுக்கு செவ்வாய் 5ஆம் இடத்துல, அதுவும் சூரியன் வீட்டில் அமர இருக்கிறார். அப்போ ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து மேஷராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 6-7 மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சிரசு சனி காலம், உங்களுடைய தலையிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. பாருங்கள், சனி பகவானால் பெரிய தொல்லைகள்லாம் எதுவும் இருக்காது உங்களுக்கு. இன்னும் 2 வருடத்திற்கு பிறகு ராசிக்குள்ளே சனி வரக்கூடிய காலகட்டத்தில் தான் ஒரு சில சிரமங்கள் இருக்கும். அதுவும் ரெண்டாவது சுத்து சனி வரக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள், வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுப்பார் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் உழைப்புக்கு காரகம் உள்ள கிரகம். மேஷராசிக்காரர்களுக்கு அவர் லாபாதிபதி. இப்போ அவர் 12ல் மறைஞ்சிருக்கிறதும் உங்களுக்கு நல்லது தாங்க. அதே போல் குரு பகவானும் பாருங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். எப்படி சாதகமாக இருக்கிறார் அப்படின்னா அவர் பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கிறார். அப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். இப்போ மேஷராசிக்காரர்கள் இதுக்கு முன்னால் வெளிநாடு போனவங்க இனிமேல் வெளிநாட்டில் இருப்பதாங்க நல்லது. அதுவும் இப்போ சனி 12ஆம் இடத்துல இருப்பதனால வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போய் நீங்கள் பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் சனி பகவான் கொடுப்பார்.
ஏன்னா வெளிநாட்டை சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படின்னா 12ஆம் இடம் தாங்க. அந்த இடத்துல பாருங்கள், அந்நிய கிரகமான வெளிநாட்டு கிரகமான சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ மேஷராசிக்காரர்கள் நிறைய பேர் பாருங்கள், சொந்த ஊரை விட்டு தூரத்தில் போய் பிழைப்பது தான் நல்லது. ஒரு முகம் தெரியாத இடத்துல, ஒரு மொழி தெரியாத இடத்துல நீங்கள் போய் பிழைப்பது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க மேஷராசிக்காரர்களுக்கு சனி 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு பாருங்கள், இந்த செவ்வாய் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல அமரப்போவது நல்ல மாற்றம். அப்போ ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு இருக்கும் உங்களுக்கு ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து. அதே போல் சொந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் பாருங்கள், தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் உத்தியோக ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் கணவன் மனைக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி கோணமேரி 5ஆம் இடத்துல ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 52 நாள் இருப்பாருங்க. ஒரு சுதந்திரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வருங்க உங்கள் ராசிக்கு அதிபதி கோணமேரி 5ஆம் இடத்துல இருப்பது. அதே போல் பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும். அதே போல் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஏன் திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு அதிபதிக்கு லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் சிம்மத்தில் ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து அமர இருக்கிறார். அந்த செவ்வாய்க்கு லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், கிட்டத்தட்ட 52 நாட்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் உங்களை அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாருங்கள், ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களும் மேஷராசிக்காரர்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஏன் இந்த 4 நாட்களும் விழிப்பாக இருக்கணும்? அதாவது ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களும் செவ்வாயும் கேதுவும் ஒரே சாரத்தில் பாருங்கள் பயணம் செய்வாங்க. அப்போ இந்த 4 நாட்களும் பாருங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க மேஷராசிக்காரர்கள். எந்தெந்த விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பாருங்கள் ஏதாவது வாழ்க்கையில் தடைகள் வரும். இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கணும். அதாவது ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களும் பாருங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். அதே போல் ஏதாவது திடீர் வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள், ஏதாவது ஒரு பாத்ரூமில் ஏதாவது இன்னும் சொல்ல போனால் ஒரு எங்கேயாவது போகும்போது கீழே வழுக்கி விழுந்து கை காலில் ஏதாவது மூட்டு நழுவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். ஒரு மெஷினில் வேலை பார்க்குறவங்களுக்கு உடல் உறுப்புகளில் ஏதாவது ஒரு சில உறுப்புகள் கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கை விரல், கால் விரல் இதெல்லாம் பாருங்கள் கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும். இந்த 4 நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அது பாருங்கள் உங்களுக்கு தடையாகத்தான் முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த காலகட்டத்தில் திடீர் ஏதாவது விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் விநாயகர் வழிபாடு, உக்கர தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அப்போ மேஷராசிக்காரர்கள் ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்களில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இந்த 4 நாட்களில் உங்களுக்கு ஏதாவது பண முடக்கம், பண தேக்கம், அதே போல் ஏமாறக்கூடிய சூழ்நிலை, உடல் ரீதியாக பிரச்சனை, மன அழுத்தம், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள், திடீர் வழக்குகள், இது போன்ற ஏதாவது பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த 4 நாட்களும் விழிப்பாக இருப்பது மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.